தற்காப்பு கலை போட்டியில் சர்வதேச அளவில் வெண்கல பதக்கம் வென்று நாடு திரும்பிய சீர்காழி பள்ளி மாணவருக்கு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் பத்தாம் வகுப்பு பயின்று வரும் சஞ்சீவ் என்ற மாணவர் அபுதாபியில் நடைபெற்ற உலக அளவிலான ஐந்தாவது பென்காக் சிலாட் என்னும் தற்காப்பு கலை போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்றார். பல சுற்றுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் சஞ்சீவ் மூன்றாவது இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்நிலையில் நாடு திரும்பிய சஞ்சீவிற்கு சீர்காழி ரயில் நிலையத்தில் பெற்றோர், பள்ளி நிர்வாகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் மாணவரை அமர வைத்து ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்துச் சென்றனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் மாணவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.